ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கருப்பு கவுனி அரிசியில் சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒன்றரை கப்பு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இதை ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம், ஊற வச்சிடலாம். முந்தின நாள் நைட்டே கூட இதை ஊற வச்சு வச்சிடலாம்.
கருப்பு கவுனி அரிசியில் நார்ச்சத்துக்கள் நிறைய இருக்குது. இது செரிமானத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு இந்த அரிசி ரொம்ப நல்லது.
இப்போ ஊற வச்ச கருப்பு கவுனி அரிசியை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப்பு கருப்பு கவுனி அரிசிக்கு மூணு கப் தண்ணி ஊற்றிக்கலாம்.
நார்ச்சத்து இருக்கிறனால உடனே பசியை தூண்டாமல் கட்டுப்படுத்தும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஒரு பிஞ்சு சால்ட் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம் ஃப்ளேவருக்காக. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரட்டும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா குழைவாக கிடைக்கும். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு.
ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒன்றரை கப் அரிசிக்கு மூணு கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஸ்டவ் ஆன் பண்ணி. வெல்லத்தில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரட்டும். கொஞ்ச நேரம் இது கொதிக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சிடலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா உருகுன உடனே அதில் முந்திரி திராட்சைலாம் ரோஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நெய் நல்லா உருகிருச்சு. இப்போ முந்திரி திராட்சைலாம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இதில் சின்ன சின்னதாக பொடிசாக தேங்காயும் நறுக்கி சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ இதை பொங்கலில் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி எடுத்துடலாம். இப்போ கருப்பு கவுனி அரிசி சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சர்வ் பண்ணலாம். டேஸ்டியான பொங்கல் ரெடி. Thank you.